Hi friends, welcome to my channel. கவிதைகள், சிறுகதைகள், நாவல்கள் என்ற வரிசையில் நான் இன்னைக்கு உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறது சிறுகதையாக கொண்டு வந்திருக்கேன். திருவிளையாடல் புராணத்தில் இதுவும் ஒரு பகுதியாகும். 28வது படலம் நாகம் எய்த படலம் பற்றிய தலைப்பில் பார்க்கலாம் வாங்க. அனந்தகுண பாண்டியன் சொக்கநாதரின் மேல் மாறாத அன்பு கொண்டு மதுரையை சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்து வந்தான். மதுரை மக்களும் அனந்தகுண பாண்டியனை பின்பற்றி சொக்கநாத கடவுளரிடம் பேரன்பு கொண்டவர்களாக விளங்கினார். அவன் தீவிர சிவபக்தனாக இருந்தான். எப்போதும் ருத்ராட்சம் திருநீறு அணிந்து பஞ்சாட்சரம் சேவித்துக் கொண்டே இருந்தான். அவனுடைய ஆட்சியில் சைவ நெறி செழித்து விளங்கியது. அதை கண்ட சமணர்கள் சமண மதம் நசிந்து விடுமோ என்று எண்ணி பாண்டியனை ஒழித்துவிட விக்கிரம பாண்டியன் காலத்தில் செய்தது போல் ஆபிசார வேள்வி, அதாவது மரண வேள்வி செய்ய தீர்மானித்தனர். சூழ்ச்சியால் அனந்தகுண பாண்டியனையும் மதுரையையும் அழிக்க அவர்கள் ஒன்று கூடி அபிசார வேள்வி, அதாவது மரண வேள்வி ஒன்றினை தொடங்கினார்கள். அவ்வேள்வியின் இறுதியில் அவுணன் ஒருவன் தோன்றினான். அவ்வுணவன் சமணர்களிடம் எனக்கு தாங்கள் இடும் கட்டளை யாது என்று வினாவினான். சமணர்கள் அவனிடம், நீ பெரிய நாகத்தின் வடிவில் சென்று அனந்தகுண பாண்டியனையும் அவனுடைய மதுரை மக்களையும் விழுங்கிவிடு என்று கட்டளையிட்டனர். அவுணனும் பெரிய பாம்பின் வடிவில் அனல் தெறிக்கும் கண்களுடன் மதுரையை அழிக்க மதுரையை நோக்கி புறப்பட்டான். மதுரை மாநகரின் எல்லைக்கு வந்த நாகம் அங்கிருந்தவர்களை விழுங்கத் தொடங்கியது. நாகத்தின் விஷம் மூச்சு காற்றால் அங்கு இருந்த மரங்கள், பயிர்கள் எல்லாமே கருகி போயின. நாகத்தின் செயல்களை கவனித்த ஒற்றர்கள் அனந்தகுண பாண்டியனுக்கு நாகத்தின் வடிவத்தையும் செயலையும் தெரிவித்தனர். நாகம் பற்றி அறிந்த அனந்தகுண பாண்டியன் திருக்கோவிலை அடைந்து இறைவனை துதித்து தன்னையும் மதுரை மக்களையும் நாகத்திடமிருந்து காப்பாற்றுமாறு வேண்டினான். இறைவனாரும் பாம்பினை அழிக்க அனந்தகுண பாண்டியனுக்கு அருள் புரிவதாக திருவாய் மலர்ந்து அருளினார். இறைவனின் ஆணையினை ஏற்று அனந்தகுண பாண்டியன் மதுரை மாநகரின் மேல் திசையில் நின்றிருந்த நாகத்தினிடம் சென்றான். இறைவனை தியானித்து நாகத்தினை நோக்கி அம்பு ஒன்றினை எய்தான். அனந்தகுண பாண்டியனின் அம்பு இறைவனின் திருவருளால் நாகத்தின் உடலினை கிழித்தது. நாகமானது நஞ்சினை உமிழ்ந்துவிட்டு மடிந்தது. நாகம் உமிழ்ந்த நஞ்சின் விஷமானது மதுரை மக்களை மயக்க நிலைக்கு தள்ளியது. மக்களின் நிலையை அறிந்த அனந்தகுண பாண்டியன் சொக்கநாதரின் சந்நிதியை அடைந்து, இறைவா, மதுரை அழிக்க வந்த கடலினை வற்றச் செய்தீர்கள்.
கருங்குண்ட மேகங்களின் பெருமலையிலிருந்து 4 மாடங்களை உருவாக்கி மதுரையை காப்பாற்றி அருளினீர்கள். மதுரையை அழிக்க வந்த யானையினை அழித்தீர்கள். தற்போது நாகத்தின் நஞ்சினால் மயக்கமடைந்திருக்கும் மதுரை மக்களை காப்பாற்றுங்கள் என வேண்டினான். அனந்தகுண பாண்டியனின் கூக்குரலை கேட்ட இறைவனார் தன்னுடைய கூடையில் அணிந்திருந்த சந்திரனின் அமுதத்தினை சித்தர் வடிவில் தோன்றி மதுரையின் மீது தெளித்தார். இறைவனார் சிந்திய அமுதமானது நாகத்தின் நஞ்சினை முறித்தது. மதுரை மக்கள் தூக்கத்திலிருந்து விழிப்பவர்கள் போல எழுந்தனர். நாகம் வீழ்ந்த இடம் தற்போது நாகமலை என்று அழைக்கப்படுகிறது. சிவபெருமான் இந்த திருவிளையாடலை செஞ்சு நமக்கு அளித்த உண்மை என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, தீயவர்களின் சூழ்ச்சியினால் வரும் துன்பத்தினை பிரார்த்தனையாலும் இறைவன் நம்பிக்கையாலும் இறைவனின் திருவருளாலும் வீழ்த்தி விடலாம் என்பதை இந்த திருவிளையாடல் மூலமாக அனைவரும் உணர்ந்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த திருவிளையாடல் மூலமாக நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட்டில் பதிவிடுங்க. மீண்டும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி. அன்புடன் செல்வி அழகேஷ். இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த கதையை கேட்டதற்கு மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.